விஜய் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
நடிகர் விஜய்.
விஜய் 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 யாரு?
நடிகர் விஜய்.
விஜய் யாரு? விஜய் யாரு? காங்கிரஸ் இருக்கட்டும், இல்லாட்டா அமித்ஷா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், டாக்டர் அம்பேத்கரோட பேரை யாருமே கெடுக்க முடியாது. ஏற்கனவே வந்து நம்ம நாட்டில் சில ராம் ராம்லாலா மந்திர் அதை நம்ம வந்து கோர்ட்டில் வாதம் பண்ணி ஜெயித்தோம். அதில் நான் என்னோட என்னோட கருத்து வந்து நீதி நீதி நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளி அதை வந்து நம்ம இன்னைக்கு ஒரு பெரிய நல்ல கோயில் க கட்டுறோம். அதே மாதிரி கிருஷ்ண பகவானுக்காக மதுராவில் வந்து கட்ட வேண்டும். இந்த இடத்துல வந்து இந்து மக்கள் ஒத்துக்கிறாலோ வந்து நம்புறாலோ கிருஷ்ண பகவான் அங்கே வந்து பிறந்தாருன்னு அந்த நம்பிக்கை இருக்குது.
ஒரு குட்டியில் ஒருத்தர் நின்னா எங்க பின்னாடி வந்து நிற்கணும். எங்கே முதல்ல இங்கே நின்னாங்க நின்று
அதனால அங்கேயும் திருப்பி பண்ணோம். அதை வந்து அவுரங்கசீப் வந்து உடைச்ச காரணம் அன்னைக்கு இந்த அந்த கோயில் இப்போ இல்லை, அங்கே அந்த அந்த கோயிலை பண்ணோம். அதே மாதிரி சிவ பகவான் ஜோதிர்லிங் எங்கே வச்சாரோ காசி விஸ்வநாத்தில், அதை வந்து அவுரங்கசீப் அதையும் உடைக்க காரணம் இன்னைக்கு அங்கே ஒரு மசூதி இருக்கு, அந்த இடத்துலையும் நம்ம இப்போ செய்ய வேண்டும். இது நான் என்னோட கருத்து. சங்கராச்சாரியா அவர்கள் இது நான் வந்து சொன்னேன். நாட்டில் எல்லாருக்கும் ஒரு மொழி பே பேச பேசுறதுக்கு முயற்சி பண்ணோம். அது யார் மேலேயும் ஒப்பந்தம் பண்ணப்படக்கூடாது. அது ஆனால் அதை வந்து மெதுவாக மெதுவாக வந்து எப்போ எப்படி இருந்ததோ முதல்ல வெளிநாட்டிலேருந்து வந்து இந்த நாட்டில் அவ நம்மளோட நாட்டோட இதை கலாச்சாரத்தை கெடுத்தது அதெல்லாம் இப்போல்லாம் மறந்து போய் நம்மளுக்கு பண்ண வேண்டும். இது அதுக்காக சன்ஸ்கிருத் இப்போ வந்து அமெரிக்காவில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லேயும் அதோட உபயோகம் மாறுது. அதே அதை வந்து இன்னைக்கு நீங்கள் வெளிநாட்டில் போய் பார்க்கலாம், இல்லாட்டா கூகுளில் போய் Sanskrit and Saint James ஸ்கூல்னு போட்டேன்னா எல்லாம் தெரிஞ்சிடும். வந்து சன்ஸ்கிருத் வந்து வெளிநாட்டில் எப்படி பெரிய அளவுக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து வருதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி நம்ம நாட்டிலையும் பல நம்ம நாட்டில் தமிழ்லேயும் ஒரு நாற்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் தமிழ் இருக்கு.
அந்த ரெண்டு மைக்
அதில் வந்து சன்ஸ்கிருத் ஒரு வேர்ட்ஸ் இருக்கு. கருணாநிதி ஏன் நான் ஒரு வாட்டி சொன்னேன், உங்கள் பேரே கருணாநிதி வந்து சன்ஸ்கிருத் தானே, அது என்னோட அப்பா கொடுத்ததுன்னு சொன்னார். பின்ன நீங்கள் வந்து உதயன் சூரியன் உங்களோட சின்னத்தை சொல்கிறேன், அதுவும் சன்ஸ்கிருத் தானே. ஸோ அதுக்கு பதில் கொடுக்க முடியல. நான் என்ன சொல்கிறேன்னா, நம்மளுக்கு பிரிக்கிறதுக்கு வித்தியாசத்தை காட்டுறதுக்கு இடத்துல ஒரு ஒற்றுமை செய்யணும். அந்த எண்ணத்தோடு தான் நான் இன்னைக்கு வந்தேன். உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கணும்னா நான் கேட்கறேன்.
சார், அமித்ஷா வந்துட்டு அம்பேத்கர் குறித்து கருத்து சொன்னாங்க. காங்கிரஸ்ல எதிர்ப்பு தெரிவித்து தமிழகத்திலையும் ஒரே பிரச்சனையா அதை எழுப்பிட்டு இருக்காங்க.
போராட்டம் நடந்தது.
அமித்ஷா எத்தனை கேரளமாக பேசினாலும் அம்பேத்கரை யாரும் குறைக்க முடியாது. ஜவஹர்லால் நேருவும் பண்ணார். ஜவஹர்லால் நேரு அம்பேத்கரோட தேர்தலில் தானே போய் எல்லா போலீஸ் எல்லாத்தையும் உபயோகம் பண்ணி அவர் டெபாசிட் போக வேண்டும் பண்ணி அவர் அதில் தேர்தலில் தோத்தார். டாக்டர் அம்பேத்கர் இவர் தோக்க அடிச்சார். இவர் ரெண்டாவது டைம்லையும் தோக்க அடிச்சார். அதனால காங்கிரஸ் பார்ட்டி இன்னைக்கு நம்மளோட ஹோம் மினிஸ்டர் மேலே இது மாதிரி விமர்சனம் பண்றாளே, நான் கேட்குறேன், நீங்க என்ன பண்ணு? எது அமித்ஷா பண்ணதோ அது நாங்கள் வந்து ஒத்துக்கிறது இல்லை, அது தவறுன்னு நாங்கள் சொல்றோம். ஆனால் காங்கிரஸ் சொல்ல வேண்டுமே, எப்படி ஜவஹர்லால் நேரு வந்து டாக்டர் அம்பேத்கருக்கு எந்த பதவி கொடுக்க வேண்டுமோ கொடுக்க கொடுக்க தயாரா இல்லையே. அவர் அமைச்சராக இருந்தார். அந்த அமைச்சர் பதவியிலிருந்து அவர் வெளியில் எடுத்தார்கள். அவர் பேரை கெடுக்கிறதுக்காக பிரச்சாரம் பண்ணார் ஜவஹர்லால் நேரு. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியணும். இன்னைக்கு வந்து அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொன்னா போறாது. அம்பேத்கர் வந்து அமெரிக்காவில் போய் பிஹெச்டி வாங்கினார். லண்டன்ல போய் லா பேச்சுலர் லா லா அவருக்கு லீகல் என்னை அந்த பெருமை அந்த அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைச்சது. இங்க வந்து நம்மளோட சட்டத்தை எப்படி இருக்கணும்னு எல்லாத்தையும் அவர் வந்து மூணு வருஷத்துக்காக வாதம் விதா வாதம் பண்ணி டிபேட் பண்ணி எல்லாம் பண்ணி நம்மளோட கான்ஸ்டிடியூஷன் இருக்கு, அது டாக்டர் அம்பேத்கர் தானே பண்ணார். இதெல்லாம் எல்லாத்தையும் சொல்ல வேண்டும். அதனால நான் வந்து காங்கிரஸ் இருக்கட்டும், இல்லாட்டா அமித்ஷா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும், அந்த டாக்டர் அம்பேத்கரோட பேரை யாருமே கெடுக்க முடியாது நான் சொல்லுவேன்.
சார், தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக பலமா இருக்கு, அவங்க இருநூறு தொகுதி வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
திமுக திமுக வர சட்டமன்ற இதுல கூட்டணியோட இருநூறு தொகுதியில வெற்றி பெறுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
இப்போ சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு? மீண்டும் திமுக வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
அவ சொல்றான்னு அவ பிரச்சாரம் பற்றி நான் இருக்கா கவலைப்படணும். அது அது தெரிஞ்ச ஒரு நாளைக்கு எப்போ தேர்தல் நடத்துகிறோம். இன்னொரு விஷயம் நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். சுவாமி ஜெயேந்திர சரஸ்வதி அவர்கள், அவர் காரணம் தான் வந்து இன்னைக்கு அயோத்தியாவில் ராமர் கோயில் இருக்கு.
லோகோ பிடிக்க தேவையில்லைண்ணா.
அவரோட அவரோட பண்ண கருத்து, சொன்ன கருத்து, அவரோட பிரச்சாரம் எல்லாம்.
இது யார் லோகோ? அதை எடுண்ணா வெளியே. அது கையில் பிடிச்சிட்டு பிடிக்கவே தேவையில்லை, பிடிக்கவே தேவையில்லை.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஒரு சிலை, என்ன ஸ்டாச்சு, ராம் ராமர் கோயிலுக்கு இடத்துல, ராமர் கோயிலில் அக்கம் பக்கம் எங்கேயாவது அதை வைக்க வேண்டும்.
இது யார்?
அதுக்கு நான் ஆசைப்படுறேன். நம்மளோட இருக்கிற எம்பிஸ், எம்எல்ஏஸ் எல்லாரும் இதை வந்து ஆதரவு கொடுத்து சுவாமி ஜெயேந்திர சரஸ்வதிக்கு நம்ம மரணம்னு சொல்வாலே அது ஞாபகம் வச்சு அவருக்கு நமஸ்காரம் சொல்ல வேண்டும்.
சார், விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்ன சொல்றீங்க?
இந்த பாப்கார்னுக்கு
ஆ
விஜய் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு,
நடிகர் விஜய்.
விஜய் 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 யாரு?
நடிகர் விஜய்.
சார், இந்த பாப்கார்னுக்கு மூணு விதமா.